வணக்கம், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி நான் ஒரு ஹெட் மசாஜர் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே நான் அதை திறந்து பார்த்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆக்சுவலாக ஹெட்டையும் ஸ்கால்ஃபை நல்லா மசாஜ் பண்ணுறது, நல்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்குது, டென்ஷன் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே நான் திறந்து பார்த்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ காமிக்கணும் அப்படின்றதுனால இந்த பாக்ஸை இப்போ பிரித்து காமிக்கிறேன். இது வந்து ஒரு சார்ஜர், வாட்சுக்கு போடுற சார்ஜர் மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மொபைல் போடுற அடாப்டர் இருக்குல்ல, அதில் போட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இருக்குது. நீங்கள் எங்கேயாவது கேரி பண்ணணும்னா இதை போட்டு இந்த பேண்டை போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வாரண்டி கார்டும் இருக்குது. இது எல்லாமே இந்த சின்ன பாக்ஸ்குள்ளே தான் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாஜரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரொட்டேஷன் நாப் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பவர் இருக்குது. இதை இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா பாருங்கள் க்ரீன் லைட் எரியும். அதுக்கப்புறம் பார்த்தா இது இப்படி சுற்ற ஆரம்பிக்கிறது. இதை அப்படியே நம்ம ஹெட்டில் வச்சோன்னா அழகாக மசாஜ் பண்ணுது. சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இது நான் போடுறேன். சார்ஜ் போடுறதா இருந்தால் இந்த இடத்துல ரெட் லைட் எரியும். அதுக்கப்புறம் இது க்ரீன் ஆன உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை லாங் ப்ரெஸ் பண்ணால் நின்றுடும், லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும். இந்த மாதிரி இருக்கும்போது சார்ஜ் போட்டிங்கன்னா இந்த இடத்துல ரெட்டு கலர் லைட் எரியும். நல்லா சார்ஜ் ஆனவுடனே க்ரீன் ஆகிடும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், கண்டிப்பாக போய் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷனாக தெரிஞ்சது, அதனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.